Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுனராசி நேயர்களே, மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உங்களோட வாழ்வாதாரம் பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில், அதாவது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மனைவி கணவனும் சேர்ந்து இணைஞ்சி வருமானத்தை பார்க்குறது, குடும்ப ஃபேமிலி ஒரு டீமாக ஒரு ஒர்க் பார்த்து ஒரு வருமானத்தை ஈட்டுறது, தொழில் பண்ணுறது, நம்ம காலகட்டம் இருக்குமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குடும்பத்தில் இந்த கால அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்துக்கு ஒரு தேவையான பேச்சுகள் அதிகரிக்கும். அதே மாதிரி திருமண பேச்சு அதிகரிக்கும். சரிங்களா? அப்போ அதனால் லாபகரமாக இருக்கும்னு கேட்டாக்கா கண்டிப்பாக லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் திருமணம் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னா மிதுனராசி நேயர்களே, ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும், படித்த தொழிலுள்ள திறமையுள்ள நபர்ஸ் நம்மளுக்கு பார்ட்னர்ஷிப்பாக வருவாங்க. வாழ்க்கை பார்ட்னர்ஷிப்பாக துணைவியர்கள் கிடைப்பாங்க. ஆணுக்காக பெண்ணுக்காக இருக்கட்டும் மிதுனராசி நேயர்களே, அந்த மாதிரி அமைப்பில் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்க உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குதானே இருக்குது சொல்லிடலாம். சரிங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றே ஒன்று, நீங்கள் யாருக்கு ஒரு ஜாமீன் போகிறதோ, யாருக்கு வக்காலத்து வாங்குறதோ ஒரு கொஞ்சம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனமாக நிதானத்தோடு இருங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் பார்த்தா தடை தாமதத்தை கொடுத்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அப்போ உடம்புல வந்து ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, ஒரு வீரியம் இருக்காது, கொஞ்சம் சுணக்கணத்தை காட்டும். ஓகேங்களா? இதெல்லாம் காட்டி உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை சம்மந்தப்பட்ட ஒரு உடம்புக்கு எந்த ஒரு உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மூலிகை சம்மந்தப்பட்ட சித்த வைத்தியம் இயற்கை வழி அமைப்பு நீங்கள் சேர்த்திக்கிங்க, நல்லாயிருக்கும். உங்கள் வீரியம் நல்லாயிருக்கும், சுறுசுறுப்பு நல்லாயிருக்கும். அப்போ இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஒரு தயக்கத்தில் சின்ன சின்ன தடை தாமதத்தில் இருப்பாங்க, பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வீடு வாசல் வண்டி வாகனம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது தாயார் உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருக்கணும், உங்களோட உடல்நிலை கவனமாக இருக்கணும். வீடு வாசல் வண்டி வாகனம் பார்த்து இந்த காலகட்டங்களில் அதாவது லோனு முடிஞ்சு லோன் எடுக்கிறது, அடுத்து லோன் போடுறது, இல்லை வண்டி வீடு வாசல் வண்டி வாகனத்தை பழுது பார்க்குறது, ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ பழசு கொடுத்து புதுசு வாங்குறது, இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் அந்த காலகட்டங்கள் மிக சிறப்பாக நடக்கக்கூடிய பயணம் கொடுக்கும். அப்போ வந்து மூத்த சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்கள் கூட நம்ம கொடுத்து வாங்குறதுல வந்து பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது அந்த காலகட்டங்கள்லாம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம், பிரச்சனை தீர்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஏதோ நம்ம உழைப்பு மூலியமாக, நம்ம ஒரு போராட்டத்து மூலியமாக, பந்து பங்காளிகள் ஒரு ஒரு உறவுகள் மூலியமாக, இல்லை பந்து பங்காளிகள் சொத்துக்கள் மூலியமாக நம்ம வந்து ஒரு வெற்றி, ஒரு சண்டையிட்டு வெற்றி காண்டு லாபம் கொள்வோம். இந்த மாதங்கள்லாம் லாபம் கொள்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குதான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உண்டான வாய்ப்பு என்னென்னு, அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பணமாகவோ இல்லை பொருளாதார இடமாகவோ பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது இருக்குதான்னு கேட்டால் இருக்கு சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ வந்து அதாவது குரு பகவான் உங்களோட 7 கோடி 10 கூடைவன் உங்கள் ராசியிலேருந்து கடகத்தில் உச்சமாகி பார்வை செஞ்சுட்டு இருக்கார். அதனால அந்த பலன். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்குதுன்னு கேட்டால் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு மத்தியமான நிலையை கொடுத்தாலும் பெருசாக பாதிப்பு வராது. ஒரு நிலையான போக்கில் போகுமா? போகும். இந்த இது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு வாயடங்கி இருக்கணும். ஒரு கருத்து வேறுபாடு வரும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதனால் கொஞ்சம் வாயடங்கி இருப்பது மிக சிறந்தது. ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து வேலைக்கு போகிறவங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சர்வீஸ் தான் பண்ணுறோம், நாங்கள் வந்து மாத சம்பளம் தான் போகிறோம் அப்படிங்கிறத அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சூப்பராக செமையாக அற்புதமாக இருக்கும். சம்பளம் இன்க்ரேஜ் ஆகும், பொறுப்புகள் அதிகரிக்கும், பதவிகள் உயரும். ஓகேங்களா? அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போவீங்களா? கட்டாயம் நீங்கள் போவீங்க. அந்த மாதிரி சர்வீஸ் போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. அடிமை வேலைக்கு போகிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான முறையில் சிறப்பாக நீங்கள் அணுகி சிறப்பாக செய்வீங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வந்து அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் மத்தியமாக இருக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் மத்தியமாக இருக்கும். தனியார் வேலையில் உள்ள அனைவருக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அப்போ தனியார் வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பல வருடமாக தொழில் வச்சு நடத்திட்டு இருக்கிற கம்பெனியாக இருக்கும் பட்சத்தில் அங்கே நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும், துல்லியமாக இருக்கும் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அதுபோல் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பூர்வீகம் இதெல்லாம் எங்களுக்கு எப்படி இருக்குது, குழந்தை பையன் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முறையாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பிஹெச்டி உயர்கல்வி இதெல்லாம் படிக்கிறது என்னன்னா அமைப்புகள் கிடைக்கும். அப்போ வந்து அதாவது பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு கோயிலை வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு டெவலப்மெண்ட் பண்ணி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அவங்க அதுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குலதெய்வம் கோயில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஒரு மாற்றத்தை கிடைக்குமான்னு கேட்டோம்னாக்கா ஒரு சிறந்த மாற்றம் கிடைக்கும். சில சலசலப்புக்கு அப்புறம் ஒரு மாற்றம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ பூர்வீக சொத்து கைக்கு வருமானு கேட்டால் இந்த காலகட்டங்களில் கைக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்பு நாம் ஒரு அணுகிற முறையை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி குழந்தை பாக்கியம்லாம் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் மிக சிறப்பாக இருக்குது. இந்த மாதங்களில் ஒரு டெலிவரி ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிசேரியன் மூலியமாக ஒரு டெலிவரி அதிகபட்சம் ஆகும். அது கொஞ்சம் பார்த்து உஷாரா சூதானமாக இருங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நான் தகப்பன் இந்த மாதிரி அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய நிலையில் இருந்தாலும் பெருசாக பாதிப்புகள் இல்லை. அவர் தகப்பன் தொழில் மூலியம் வருமானங்கள் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு தொழில் வளம் எப்படி இருக்குன்னா தொழில் வளம் உண்மையிலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், சுயமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அப்போ வெளியூர் தொழில் வெளிநாடு மாநில மாநிலம் இந்த தொழில்கள் நல்லாயிருக்கும். உள்ளூர் தொழில் நல்லாயிருக்கும், வெளியில் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும். சரி, டைம் ஆகிட்டு. நன்றி. வணக்கம்.